திருச்சி எம்.ஐ.இ.டி கல்லூரியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சி ஸ்ரீ அகாடமி நிறுவனம் மற்றும் திருச்சி எம்.ஐ.இ.டி கல்வி நிறுவனமும் இணைந்து நடத்திய பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான உயர்கல்வி நிகழ்ச்சி கல்லூரியின் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் பதினோரு பள்ளிகளை சேர்ந்த ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை ஸ்ரீ அகாடமி நிறுவனத்தின் தலைவர் அருண்குமார் வரவேற்புரை வழங்கி தொடங்கி வைத்தார். அவர் தன்னுடைய உரையில் மாணவ பருவத்தில் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் எம்.ஐ.இ.டி கல்வி நிறுவனத்தின் துணைத் தலைவர் முனைவர் அப்துல் ஜலீல் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் நவீன் சேட் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். அவர் தன்னுடைய உரையில் மாணவர்களுக்கு மதிப்பெண் பற்றிய முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார்.
ஒரு கெரியர் அனலிஸ்ட்னா திரு அஸ்வின் அவர்கள் தான்.
மூன்றாவது நபர் யாரா இருக்கும் நான் கேட்டேன்னா இங்க இருக்காங்களான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். மோஸ்ட் ப்ராபப்ளி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை காப்பாத்துறது கேள்விக்குறி தான். உங்களால மட்டும்தான் உங்களை நீங்க காப்பாத்திக்க முடியும்.
படத்தை மட்டும் வரைஞ்சு காமிச்சுக்கிட்டு பல கோடியை சம்பாதிக்கலாம். Only draw and get the things done. படத்தை வர பெரிய லைஃப் தான். படத்தை வரைஞ்சு காமி.
உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டுவெல்த்து முடிச்சு நான் வெளியில போகும் பொழுது என் வாழ்க்கை பயணம் நல்லபடியாக அமையணும்னா அடுத்த வரக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு நாளை உன் கைக்குள்ள
அவனோட டிஷர்ட்டை வாங்கி முதுக காமிச்சுக்கிட்டு அவன் என்னமோ உன் குடும்பத்தை காப்பாத்துறவனாட்ட என்றும் இந்த கொல்லிக்கட்டையை வச்சுக்கிட்டு அவன் ஒரே பாட்டுக்கு காக்கா வலிப்பு வந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருப்பானு பார்த்துருக்கீங்களா? ஒரு மியூசிக் அதையே பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இங்க பாரு, நான் மொபைல் போன் யூஸ்
வேண்டிய தொகையில ஒரு லட்ச ரூபா குறையும். இது ரெண்டு தான் உனக்கு உண்டா முன்னால இருக்க ஆப்ஷன். இப்ப மார்க் ஒரு மார்க் கூட எடுத்தீங்கன்னா ஒரு காலேஜ் மேல போகலாம், அல்லது ஒரு லட்ச ரூபா வருஷத்துக்கு உனக்கு மிச்சமாகலாம், இல்ல உன்னோட படிப்புல மிச்சமாகலாம்.
கோடியை சம்பாதிச்சான், பல கோடியை சம்பாதிச்சான். நான் உள்ளுக்குள்ள வந்தேன். Gentleman, peon gentleman sir.
The next school being S B I O A C B S E School. The next school being Allwyn Higher.
மாணவர்களுக்கு என்ன நோக்கத்தில் இந்த நிகழ்வு?
இது இன்றைய நிகழ்வு வந்து ப்ளஸ் டூ படிக்கிற திருச்சியை சேர்ந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, ரெகுலராக படிக்கிற கோர்ஸ்லாம் இல்லாமல் வித்தியாசமான கோர்ஸ் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்னென்ன வழி இருக்குது, அதுக்கான அட்மிஷன் ப்ராசஸ் எவ்வளோ ஈஸியாக இருக்குது, என்னென்ன விஷயங்களை நம்ம மாணவர்கள் தவற விடுறாங்க, அதை உறுதிப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக, அதை ஞாபகப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக தான் இந்த நிகழ்வு நடக்குது.
எவ்வளோ மாணவர்கள் கலந்துருக்காங்க?
இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி இரநூறு மாணவர்கள் ஒரு பன்னிரெண்டு பள்ளியிலேருந்து வந்திருக்காங்க.
எந்தெந்த மாவட்டங்கள்? திருச்சி மட்டுமா, பிற மாவட்டங்களும்?
திருச்சி இல்லாமல் வெளி மாவட்டங்கள்?
திருச்சி, தஞ்சாவூர்.
இந்த நிகழ்வை வந்து எதுக்காக நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பள்ளி பருவத்தை முடிச்சதுக்கப்புறம் மேற் மேற்கொண்டு கல்வி மேலே கற்று கற்றுக்கணும் அப்படின்றது, காலேஜில் கண்டிப்பாக படித்தே ஆகணும், ஒவ்வொருத்தவங்களும் இடைநில்லாமல் மேற்படிப்பு படிக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை மாணவர்களும் மாணவர்கள் சார்ந்த அனைத்து பெற்றோர்களும் இதை நல்ல ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு தங்களுடைய மாணவ மாணவிகளை நல்லபடியாக படிக்க வைக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை. நன்றி.